திருக்கோவில் வந்து பழுவேட்டையர்களால் கட்டப்பட்ட கோயில். நம்ம கோயிலில் மட்டும் கல்யாண துர்கைன்னு சொல்லி இந்த விவாகம் ஆகாதவங்களுக்கு, விவாக தடை இருக்கிறவங்களுக்காகவே சிறப்பாக ஒரு அம்பாள் அருள்பாலிக்கிறார். இவர் கல்யாண துர்கை. அந்த கல்யாண துர்கை அம்பாள் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற அம்பாள். 9 வாரம் அவருக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கு போட்டு அகல் தீபம் ஏற்றி வழிபட்டு 9வது வாரம் வந்து சிறப்பு பூஜைகளை செஞ்சோம்னா விவாதம் எப்படிப்பட்ட விவாகம் நடைபெறாத ஜாதகக்காரங்களுக்கும் வந்து நல்லபடியாக விவாகம் அமையுது. பரசுராமருக்கு சாபம் முக்தி கொடுத்த ஸ்தலம். பரசுராமர் தன் கோடாலியால் உருவாக்கப்பட்ட தீர்த்த குளம் இங்கே இருக்குது. இந்த கோடாலியால் உருவாக்கின தீர்த்தத்திலேருந்து ஜலத்தை எடுத்துன்னு வந்து புற்று மண்ணால் உருவான சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அவரோட பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறார். அதே போல் நம்முடைய ஜாதகங்களிலும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். நமக்கும் ஏதாவது வந்து பித்ருக்களனால் உள்ள தோஷங்களோ, இந்த மாதிரி பிரம்மஹத்தி தோஷம், விலங்குகளை துன்புறுத்துறதுனால வந்த தோஷங்களோ இருந்ததுன்னா நம்ம அந்த கோயிலில் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணோம்னா 5ஆம் இடத்துல இருக்கிற தோஷம் விலகி நம்மளுடைய குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. பிருத்வி தத்துவம் என்று சொல்லக்கூடிய மண் தத்துவத்தினால் ஆன ஸ்தலம். அம்பாள் வந்து தபசு அம்பாள்னு பேர். உலக நன்மைக்காக ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் இருக்கிற அம்பாள். வாகர்த்தாவிவ சம்ரக்தோ வாகர்த்த பிரதிபக்தையே ஜெகதப் பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் Kilapazhuvur கிராமத்தில் நம்முடைய திருத்தலத்தின் பெயர் அருந்தவநாயகி சமேத Alandurayar Thirukovil. சமஸ்கிருதத்தில் மகா தபஸ்வினி அம்பிகா சமேத யோகவனேஸ்வரர். பரசுராமருக்கு சாபம் முக்தி கொடுத்த ஸ்தலம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது பரசுராமர் தன் தான் ஸ்தல வரலாறு. நம்முடைய ஜாதகங்களிலும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். நமக்கும் ஏதாவது வந்து பித்ருக்களனால் உள்ள தோஷங்களோ, இந்த மாதிரி பிரம்மகத்தி தோஷம், விலங்குகளை துன்புறுத்துறதுனால வந்த தோஷங்களோ இருந்ததுன்னா நம்ம அந்த கோயிலில் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணோம்னா நம்மளுடைய அந்த பூர்வ 5ஆம் இடத்துல இருக்கிற தோஷம் விலகி நம்மளுடைய குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. அதே போல் இன்னொரு ஒரு அம்பாள் இருக்காங்க, கல்யாண துர்கைன்னு பேர். கல்யாண துர்கை அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி, எல்லா கோயில்லையும் துர்க்கை வந்து வடக்கு நோக்கி தான் அருள் பாலிப்பாங்க. நம்ம கோயிலில் மட்டும் கல்யாண துர்கைன்னு சொல்லி இந்த விவாகம் ஆகாதவங்களுக்கு, விவாக தடை இருக்கிறவங்களுக்காகவே சிறப்பாக ஒரு அம்பாள் அருள் பாலிக்கிறார். இவர் கல்யாண துர்கை. அந்த கல்யாண துர்கை அம்பாள் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற அம்பாள். 9 வாரம் அவருக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கு போட்டு அகல் தீபம் ஏற்றி வழிபட்டு 9வது வாரம் வந்து சிறப்பு பூஜைகளை செஞ்சோம்னா விவாதம் எப்படிப்பட்ட விவாகம் நடைபெறாத ஜாதகக்காரங்களுக்கும் நல்ல விவாகம், நல்லபடியாக மனைவி அமைந்து கணவர்கள் அமைந்து நல்லபடியாக விவாகம் அமைது. இது வந்து தொடர்ந்து நாங்கள் பூஜை பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி வழக்கத்துலேயும் வந்து நிறைய பேர் வெளியூர்லேருந்து இதுக்கு வராங்க. நம்முடைய திருத்தலமானது மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலம். சுயம்பு மூர்த்தியாக உருவான ஸ்தலம். சுயம்பு மூர்த்தினா என்னென்னா தானாக தோன்றியது. பிருத்வி தத்துவம் என்று சொல்லக்கூடிய தத்துவத்தினால் அமைக்கப்பட்ட ஸ்தலம். பஞ்சபூத மொத்தம் பஞ்சபூத தத்துவத்தில் மண் தத்துவம், திருவண்ணாமலை அக்னிஸ்தலம். அதுபோல் இது வந்து பிருத்வி தத்துவம் என்று சொல்லக்கூடிய மண் தத்துவத்தினால் ஆன ஸ்தலம். அதன் பிறகு நம்முடைய சுவாமியின் பெயர் மகா தபசு நம்பியா சமேத யோகவனேஸ்வரர். அம்பாள் வந்து தபசு அம்பாள்னு பேர். உலக நன்மைக்காக ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் இருக்கிற அம்பாள். நந்திகேஸ்வரர் அம்பாளை நோக்கி தலையை திருப்பினவாறு இருப்பார். நீங்கள் பார்க்கலாம். நந்திகேஸ்வரர் அதாவது எல்லா கோயிலையும் நந்திகேஸ்வரர் நேராக பார்த்துருப்பாங்க. நம்ம கோயிலில் வந்து அம்பாளோட தபஸை பார்த்த மாதிரி இருக்குது. அம்பாளோட தபஸை பார்த்த மாதிரி நந்திகேஸ்வரர் தபஸ் கோலத்தை பார்த்த மாதிரி திருப்பி இருப்பார். 63 நாயன்மார்களுக்கும் உற்சவமூர்த்தி நம்ம திருக்கோவிலில் இருக்குது. அதுபோலவே நம்முடைய திருக்கோவிலில் சிவபூஜை செய்யும் சண்டிகேஸ்வரர் வடிவம் இங்கே பார்க்கலாம். மற்ற கோயில்களெல்லாம் சண்டிகேஸ்வரர் நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கோயிலில் மட்டும் சண்டிகேஸ்வரர் சிவபூஜை பண்ணுற மாதிரி ஒரு ஐம்பொன் வடிவம் இங்கே இருக்குது. பரசுராமர் தன் தாயை கொன்றதுனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். பரசுராமருடைய தந்தையின் பெயர் ஜமதக்னி ரிஷி, தாயார் பெயர் ரேணுகாதேவி. இவர்களுக்கு ஐந்தாவது மகனாக அவதரித்தவர் பரசுராமர். பரசுராமர் ஒரு தரம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தரம் வந்து ரேணுகாதேவி அம்மையார் வந்து நதிக்கு தினந்தோறும் எடுத்துன்னு போய் தன் வெறும் கைகளால் மணலில் வந்து மண்பானை செஞ்சு அதன் மூலமாக ஜலத்தை, அதாவது பூஜைக்கான தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அவ்வளோ பதிவிரதா தன்மை. அப்படி இருக்கும்போது ஒரு தரம் வந்து மேலே ஒரு கந்தர்வன் போகிறான். அந்த கந்தர்வனோட அழகுல மயங்கினதுனால அந்த பானை வடிவம் வரல. அப்படிங்கும்போது பூஜைக்கு தண்ணி வராதனால கோபப்பட்ட ஜமதக்னி ரிஷி தன் தாயை கொல்ல சொல்லி தன் பிள்ளைகளிடம் சொல்கிறார். 4 பிள்ளைகளிடம் சொல்கிறார். யாரும் அவர்கிட்ட வந்து யார் தன்னோட தாயை கொல்ல யாராவது ஒத்துப்பாங்களா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் பரசுராமர் மட்டும் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற வாக்கு இருக்கிறாங்க. பரசுராமர் தன்னோட தாயை வந்து கோடாலி எடுத்து வெட்டிடுறார். அதுக்கப்புறம் வந்து அதனால் ஜமதக்னி ரிஷி ரொம்ப சந்தோஷப்படுறார். சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு கேட்குறார். அப்படி சொல்லும்போது உடனே இந்த மாதிரி எனக்கு வந்து என் தாய் திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்னோடனே அவங்க தாய் திரும்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் கூட நீங்கள் ரேணுகாதேவி திருக்கோயில் இருக்குது, அங்கேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த பரசுராமருக்கு என்னதான் இருந்தாலும் தாயையோ பசுமாட்டையோ மானையோ நம்ம துன்புறுத்தினோம்னா நமக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். அந்த பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு தன் தந்தையான ஜமதக்னி ரிஷிட்ட கேட்குறார். அப்போ வந்து அவர் கையில் ஒரு புஷ்பத்தை கொடுத்து இந்த புஷ்பம் எந்த க்ஷேத்திரத்தில் மலருதோ அங்கே இருக்கிற சிவபெருமான பூஜை பண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றார். அவரும் வந்து காசியாதி ராமேஸ்வரம் எல்லா கோயில்களும் சுற்றி வரார். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம ஊர் வழியாக போகும்போது இந்த ஊருக்கு யோகவனம்னு பேர். யோகவனம்னா அதனால தான் யோகவனம்னா ஆலமரங்கள் சூழ்ந்த இடத்துல, அதனால தான் சுவாமிக்கு பேர் யோகவனேஸ்வரர். ஆலமரங்கள் சூழ்ந்த இடத்துல இருந்ததுனால நம்ம கோயிலுக்கு ஆலந்துறையார்னு பேர். ஆலம்னா பழு, அதனால தான் இந்த ஊருக்கு பழுவூர்னு பெயர் காரணம் வந்தது. சரிங்களா? அதுக்கடுத்து அந்த பரசுராமர் வந்து அப்படி போகும்போது அந்த கையில் இருக்கிற புஷ்பம் வந்து மலர்ந்துருது. ஆனால் அவரோட சிஷ்யாதிகள் அதை சொல்ல மறந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது அவர் காசி வரைக்கும் போயிடுறாரு. இதுக்கு மேலே க்ஷேத்திரமே இல்லையே, நம்ம இவ்வளோ தூரம் வந்தாச்சுன்னு காசியை தாண்டும் போது அந்த புஷ்பம் வந்து சாம்பலாக மாறிடுது காசிக்கு போனோடனே. அது மாதிரி அதுக்கப்புறம் தான் இடையில வந்து சிஷ்யர்கள் சொல்கிற அந்த மாதிரி இந்த ஊரை தாண்டும் போது வந்து பூவாக மாறிட்டு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி இந்த ஊருக்கு வரார். பரசுராமர் தன் கோடாலியால் உருவாக்கப்பட்ட தீர்த்த குளம் இங்கே இருக்குது. அதுக்கு பேர் பரசுராம தீர்த்தம்னு பேர். அந்த கோடாலியால் உருவாக்கின தீர்த்தத்துலேருந்து ஜலத்தை எடுத்துன்னு வந்து புற்று மண்ணால் உருவான சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அவரோட பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறார். பங்குனி மாதம் 18ஆம் நாள் சுவாமி மேலே சூரிய ஒளிப்படும். அதற்கு முன்னதாக 10 நாள் பங்குனி மாதம் இங்கே பிரம்மோற்சவம் நடைபெறும், வெகு விமர்சையாக நடைபெறும். தற்பொழுது திருத்தேர் பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதன் முடிந்து பிரசித்தி பெற்ற திருத்தேரானது வடம் பிடிச்சு இழுக்கப்படும். அதே போல் வந்து 63 நாயன்மார்களுக்கும் இங்கே வந்து புறப்பாடு உண்டு. 63 நாயன்மார்களுக்கும் புறப்பாடு உண்டு. அதே போல் மற்ற கோயில்களில் வர மாதிரியே சிவபெருமான் வந்து காமிக ஆகமம் அப்படிங்கிற சொல்லப்பட்ட ஆகம முறைப்படி 2014ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருக்கோவில் வந்து பழுவேட்டையர்களால் கட்டப்பட்ட கோயில். பொன்னியின் செல்வனில் வர பழுவேட்டையர்களில் அதாவது ராஜராஜ சோழனுக்கு முற்காலத்தில் பழுவேட்டரையர்கள் வந்து இங்கே சிற்றரசர்களாக இருந்தாங்க. அந்த சிற்றரசர் காலத்தில் இந்த கோயில் வந்து கற்கோயிலாக புதுப்பிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி காலத்துலேருந்தே இருந்தாலும் பழுவேட்டர் காலத்தில் கற்கோயிலாக புதுப்பிக்கப்பட்டது. அந்த வழியில் வந்து கந்தன் மறவன் அப்படிங்கிற பழுவேட்டர்களால் இந்த கற்கோயில் கட்டப்பட்டது. சுமார் ஒரு 1100 ஆண்டுகள் பழமையான கோவில். அதற்கப்புறம் வந்து நம்முடைய சிவன் கோயில் வந்து முதல்ல ராஜகோபுரம், அதற்கு அடுத்தபடியாக நர்தன விநாயகர், அதாவது கஜமுகாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் அவனை சம்ஹாரம் பண்ணதுனால ஆனந்த தாண்டவம் ஆடுறார் விநாயகர். அந்த கோலத்தில் வந்து நர்தன விநாயகர் ஆனந்த தாண்டவ கோலம்னு பேர். அந்த கோலத்தில் விநாயகர் அருள் பாலிக்கிறார். அதனை சுற்றி வந்தீங்கன்னா சிவனுக்கு மொத்தம் 27 ரூபங்கள். அதில் முக்கியமான ரூபங்களான கஜசம்ஹாரமூர்த்தி, காலசம்ஹாரமூர்த்தி, சபாபதி நடராஜர், கங்காளமூர்த்தி போன்ற விசேஷ கோலத்தெல்லாம் நீங்கள் வந்து இங்கே கோஷ்டத்தில் பார்க்கலாம். இதில் என்ன வந்து சிவன் மொத்தம் 5 தொழில்களை செய்கிறார். படைத்தல், காத்தல், மழைத்தல், அருளல் போன்ற 5 தொழில்களை செய்கிறார். அந்த 5 தொழில்களில் 27 ரூபங்களாக சிவன் அவதரிக்கிறார். அந்த தட்சிணாமூர்த்தியும் சிவனோட வடிவம் தான். அதுவும் நம்ம கோயிலில் தட்சிணாமூர்த்தி விசேஷமாக உண்டு. அதே போல் முதல்ல வந்தீங்கன்னா நேராக சுவாமி சன்னதி இருக்கும். சுவாமிக்கு வலதுபுறம் நீங்கள் பிரகாரம் சுற்றி வரும்போது நாயன்மார்கள் 63 பேர் உற்சவமூர்த்தி அருள் பாலிக்கிறாங்க. நால்வர் அருள் பாலிக்கிறாங்க. அஸ்வினி தேவர்கள் இங்கே பார்க்கலாம். அதே போல் சப்தமாதா, வாராகி அம்மன், அதுக்கு மேலே சோமாஸ்கந்தர் கடிச்சிற்ப வடிவம், அதே போல் வந்து கோடி விநாயகர்னு சொல்லிட்டு நல்ல அருமையான கலைநயத்துடன் கூடிய விநாயகர், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, சதுர்லிங்கம், அதாவது 4 லிங்கம் வந்து 5வது லிங்கமாக சுவாமியே இருக்கிறதுனால 4 லிங்கமும் அங்கே அருள் பாலிக்கிறாங்க. அதே போல் சுற்றி வந்தீங்கன்னா மகாலட்சுமி, சிவதுர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர் போன்ற தெய்வங்கள் இங்கே அருள் பாலிக்கிறாங்க. அதே போல் இதுக்கு வந்து எப்படி இந்த வரதுன்னா, Kilapazhuvur வந்து திருச்சியிலேருந்து 54 கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து அரியலூர் போகிற வழியில் 54 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கோயில் அமைஞ்சிருக்கு. பேருந்து வசதி மூலமாக இருக்குது. சென்னை இந்த மாதிரி பெரிய ஊர்கள்லேருந்து வரவங்க அரியலூர் வந்து அரியலூர்லேருந்து தஞ்சாவூர் பஸ் வந்து வரலாம். ரயில் மூலமாக ரயில் வசதி, அரியலூருக்கு ரயில் வசதி இருக்குது. அரியலூர்லேருந்து ரயில் மூலமாகவும் இங்கே வரலாம். அதனை தொடர்ந்து தஞ்சாவூர்லேருந்து வரவங்க தஞ்சாவூர்லேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து அரியலூர் போகிறவங்க இங்கே கீழப்பழுவூர்னு வந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். என்னுடைய பேர் எஸ் கிரிதரன், ஆலய அர்ச்சகர், கீழப்பழுவூர்.